சுவாமியே சரணமையப்பா.
கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டம் ஆரியங்காவு என்னும் இடத்தில் அமைந்திருக்கும் தலத்தில் சாஸ்தாவான ஐயப்பன் புஷ்கலையை திருமணம் செய்து குடும்பத்தினராக காட்சி தருகிறார். இது ஐயப்பனின் அறுபடை வீடுகளுள் மூன்றாவது படை வீடாகும். கேரள கட்டுமான அமைப்புடன் அமைந்த இந்த கோவில் கருவறையில் தர்மசாஸ்தா வலது காலை கீழே ஊன்றியும் இடது காலை சிறிது உயர்த்தியும் வைத்து அமர்ந்த நிலையில் அரசர் தோற்றத்தில் இருக்கிறார். இவருக்கு வலதுபுறம் சிவபெருமான் லிங்க வடிவிலும் இடதுபுறம் புஷ்கலை நின்ற நிலையிலும் இருக்கின்றனர். மதகஜ வாகன ரூபனாக மத யானையை அடக்கிய கோலத்தில் தர்மசாஸ்தா காட்சி தருகிறார். கருப்பா நதி என்ற நதிக்கரையில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் வளாகத்தில் நாகராஜர், கணபதி, வலிய கடுத்தா கருப்பசாமி, கருப்பாயி அம்மாள் ஆகியோரும் துணை கடவுள்களாக இருக்கின்றனர். திருமண தடை இருப்பவர்கள் இங்கிருக்கும் சாஸ்தாவை வழிபட்டு வேண்டினால் அவர்களுக்கு திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது இங்கு வந்து செல்லும் பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. ஆரியன் என்ற சொல்லுக்கு உயர்ந்தவன் என்று பொருள். காவு என்றால் சோலை என்று பொருள். உயர்ந்தவன் குடியிருக்கும் சோலை என்ற பொருளில் இவ்விடம் ஆரியன் காவு என்று அழைக்கப்பட்டு பின்னர் ஆரியங்காவு என்று மருவி உள்ளது. சாஸ்தாவிற்கு திருமணம் நடைபெறும் ஒரே கோவில் இந்த கோவில்தான். ஒற்றை கல்லால் அமைக்கப்பட்ட திருமண மேடை இங்கு அமைந்துள்ளது. கேரள முறைப்படி அமைந்த கோவிலில் தமிழக முறைப்படி பூஜைகள் நடத்தப்படுவது ஒரு தனி சிறப்பாகும். இங்கு சாஸ்தாவிற்குரிய அனைத்து சிறப்பு நாட்களிலும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. ஐயப்பன் மண்டல வழிபாட்டு நாட்களில் sabarimala யில் நடக்கும் நிகழ்ச்சியை அடிப்படையாக கொண்டு இக்கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. இங்கு ஆண்டுதோறும் மலையாள நாட்காட்டியின்படி தனுர் மாதத்தில் தர்மசாஸ்தா புஷ்கலை திருமண விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்திற்கு ஆடைகளை நெய்து கொடுக்கும் மதுரை சௌராஷ்டிரா சமுதாயத்தை சேர்ந்த புஷ்கலை என்ற பெண் சாஸ்தா பூஜைக்கு தேவையான பணிவிடைகளை பக்தி சிரத்தையோடு செய்து வந்தார். புஷ்கலையின் பக்தியில் மகிழ்ந்த சாஸ்தாவும் அவரை மணம் முடிக்க முடிவெடுத்தார். திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்திற்கும் சௌராஷ்டிரா சமுதாயத்திற்கும் இந்த விஷயம் தெரிய வர அவர்களும் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தனர். இரு தரப்பு உறவின் முறைகளும் மார்கழி மாதம் 10ஆம் தேதியன்று ஆரியங்காவு தர்மசாஸ்தா கோவிலில் கூடி தர்மசாஸ்தா ஐயப்பனுக்கும் புஷ்கலைக்கும் திருமணம் முடித்து வைத்ததாக தல வரலாறு கூறுகிறது. இந்த திருமண விழா 4 நாட்கள் நடைபெறுகின்றது. முதல் நாள் அன்று நண்பகல் 12 மணிக்கு மாம்பழத்துறை பகவதி என்ற ஆரியங்காவு புஷ்கலா தேவி கோவிலில் இருந்து மணமகள் அழைப்பு ஊர்வலம் தொடங்குகிறது. பக்தர்கள் ஒன்று சேர்ந்து அன்னை புஷ்கலா தேவியை ஜோதி ரூபமாக ஆரியங்காவு கோவிலுக்கு அழைத்து வருவார்கள்.
இரண்டாவது நாளன்று
மாலை 4 மணியளவில் தாளப்பொடி என்னும் மாப்பிள்ளை அழைப்பு ஊர்வலமும், அதையடுத்து இரவு 8 மணிக்கு பாண்டியன் முடிப்பு என்னும் திருமண நிச்சயதார்த்த நிகழ்வும் நடைபெறுகின்றது.
மூன்றாவது நாளன்று
இரவு 10 மணியளவில் தர்மசாஸ்தா அன்னை புஷ்கலா தேவி திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகின்றது. திருக்கல்யாண தினத்தன்று சப்பர புறப்பாடு நடைபெற்று மாலை மாற்றும் வைபவம் நடைபெறுகிறது.
நான்காம் நாளன்று
சம்பந்தி விருந்தும் மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. நாமும் ஆரியங்காவு தர்மசாஸ்தா கோவிலில் வீற்றிருக்கும் ஐயப்பன் அன்னை புஷ்கலா தேவியை தரிசனம் செய்து நம் வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெறுவோமாக.